மனிதநேய அடிப்படையில் இரண்டு இஸ்ரேலியர்களை விடுவிக்க தயார், ஹமாஸ் அறிவிப்பு. நல்லெண்ண அடிப்படையில் இரண்டு இஸ்ரேலியர்களை விடுவிக்க தயார் என ஹமாஸ் அறிவித்துள்ளது. அதே நேரம் இதனை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் பிடியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பிணைய கைதிகளாக உள்ளனர். இவர்களில் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த குடிமக்களும் அடக்கம். இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மற்றும் குடிமக்களை பயன்படுத்தி சிறைச்சாலைகளில் உள்ள ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை விடுவித்துக் கொள்ளலாம் என்பது ஹமாஸின் திட்டம் என கூறப்படுகிறது. அதே நேரம் வெளிநாட்டினரை ஏன் பிடித்து சென்றீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த ஹமாஸ் தலைவர்கள், தாக்குதலின் பொழுது யார் வெளிநாட்டவர் என்பதை கண்டுபிடிக்க இயலவில்லை என விளக்கம் அளித்தனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவில் இரட்டை குடியுரிமை பெற்ற சிகாகோவை சேர்ந்த இளம்பெண் நட்டாலியா மற்றும் அவரது தாயாரை ஹமாஸ் விடுவித்தது. இதனைத் தொடர்ந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் மனிதாபிமான அடிப்படையில் இரண்டு இஸ்ரேல் கைதிகளை விடுவிக்க முன்வந்ததாகவும், ஆனால் அதனை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. கத்தாரில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மூலம் இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் அவர்கள் வெளியே வருவதை விரும்பவில்லை என ஹமாஸ் கூறியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இது ஹமாஸின் இழிவான பிரச்சாரம், சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை மீட்க தேவையான எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.